இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, எங்களோட வெட்டிங் ஆனிவர்சரி. இந்த நாளைக்கு ட்ரீட் கொடுக்கணும்னு எங்கள் வீட்டாண்ட இருக்கிற எங்களோட மச்சனங்க, பசங்க, தம்பிங்கன்னு எல்லாருமே கேட்டுட்டு இருந்தாங்களா. எல்லாரையுமே கூப்பிட்டு சரி போயிடுவோம் அப்படின்னு முடிவு பண்ணி நான் என் ஹஸ்பண்ட் குழந்தைங்கன்னு சொல்லிட்டு எல்லாருமா குடும்பமாகவே கிளம்பிட்டோங்க. போகும்போது செம்ம ஜாலியாக ஃபன்னாக தாங்க போனோம். இதெல்லாம் பண்ண நாங்கள் மண்டை மேலே இருக்க கொண்டையே மறந்த மாதிரி எங்கே போகணுன்றதை மறந்தே மறந்துட்டோம். அதுக்கப்புறமா யோசிச்சு முடிவு பண்ணி நம்ம அப்சல்யூட்லி போகலாம், அங்கே போயிட்டு எல்லாரும் கேங்காக உட்காந்து சாப்பிடலாம், எவ்வளோ வேணாலும் சாப்பிடலாம் அப்படின்னு முடிவு பண்ணி போயிருந்தாங்க. ஆனால் என்ன, நாங்கள் போன டைமுக்கு எங்களுக்கு கரெக்ட் டைமுக்கு சாப்பாடு வராமல் ரொம்பவே லேட் ஆயிடுச்சு. இருந்தாலும் பரவாயில்ல, அதுலேயுமே நாங்கள் ஃபன்னு காமெடின்னு பண்ணி என்ஜாய் பண்ணி ஒரு வழியாக சாப்பிட்டு முடிச்சிட்டாங்க.
எப்படி அப்பதான்
அப்பதாங்க தெரிஞ்சது இவனுங்கெல்லாம் இப்படி சாப்பிடுவாங்களா அப்படின்னு ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. எங்களாலே முடியலன்னா பாருங்களேன், அந்த அளவுக்கு நல்லாவே சாப்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறமா சர்ப்ரைஸாக சின்னதாக லாஸ்ட்டாக ஒரு கேக்கும் கட் பண்ணாங்க.
சார்
அது வந்து பார்க்க ஃபன்னாக இருந்தது. இருந்தாலும் எங்களுக்கு வந்து ரொம்ப சந்தோஷமா இருந்தது. ஃபேமிலியோட அந்த சின்ன கேக் வச்சு கிரீடம்லாம் வச்சு என் குழந்தைங்க தான் அதை வச்சு அதெல்லாம் பண்ணும்போது ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருந்தது.
அங்க.
இந்த மாதிரி நீங்க கூட உங்க வீட்டாண்ட இருக்க கேங்கோட சேர்ந்து போயிட்டு செம்மையா ஃபன் பண்ணிட்டு வந்திருந்தா வீடியோ கலெக்ட் பண்ணுங்க. Thank you, bye.